வந்தால் நல்லா இருக்கும்னு தோணும்னு கேட்கும்போது அதை அவர் இல்லைன்னு சொன்னதே இல்லை. ஆனால் தெரியல, நான் இப்படி ஒரு மனுஷனை நான் பார்த்தது இல்லை, நான் ப்ரொடியூசரை பார்த்ததில்ல. நான் நான் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. மொத்த டீமுமே நான் அதான் நான் அண்ணன் தான் கூப்பிட்றேன், அண்ணா தானே நீங்கள், மற்றபடி ப்ரொடியூசர்லாம் தாண்டி. அண்ட் செகண்ட் திங், பூர்ணிமா எதிர்பார்த்தது தான். Okay, so two thousand twenty ஒனில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணணும்னு இருந்தது. அந்த டைமில் தான் நானும் ஸ்ரீ பாலாஜி சாய்லாம் உட்காந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணலாம் லாக்டவுன் டைம்லன்னு நினைக்கும் போது ஆஹ் எல்லா எங்கெல்லாம் ஆர்டிஸ்ட் இருக்கோ எல்லா எல்லா ஆர்டிஸ்டையும் ஃபோன் நம்பர் முடிச்சு கால் பண்ணி பேசிடுவோம். என்ன மிஞ்சி மிஞ்சி போனா என்ன சொல்ற போறாங்க, முடியாதுன்ற போறாங்க, அவ்வளோதான், மற்றபடி கேட்டுடலான்ற ஒரு அசட்டு தைரியம் இருக்கும். அப்படி நான் கால் பண்ணதுல ஃபோன் எடுத்த ஒரே ஆள் பூர்ணிமா மட்டும்தான். வேற யாருமே ஃபோன் கூட எடுக்க மாட்டாங்க. பட் அன்னைக்கு கால் பண்ணி ஆஹ், இன்மை வாழ்க்கைன்னு ஒரு ஒரு வெப் சீரிஸ் ஒன்று பண்ணோம். அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் கூட நல்ல ஃப்ரெண்டா, ஒரு சிஸ்டரா, ஒரு ஐயாவா கூட இருந்திருக்கீங்க. அகைன் இந்த இந்த கதையை நான் பிச் பண்ணுன்றது என்னை விட அதிகமாக அதுக்கு எஃபர்ட் போட்டது, ஆஹ் அது ப்ரொடியூசரை கொண்டு போய் உட்கார வச்சது எல்லாமே வந்து பூர்ணிமா தான். ஸோ ரெண்டு பேரும் ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போதே இந்த படத்தை சேர்ந்து பண்ணிடணும்னு நினச்சோம். அகைன் பூர்ணிமா பற்றி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நாங்கள் சொன்ன மாதிரி இந்த ஒரு டெம்போட்டோட எடுத்துட்டு அப்படியே கிளம்பி போகிறது தான். அதனால பாதி இடத்துல எங்களுக்கு வந்து ப்ராப்பர் ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்காது, ப்ராப்பரான வந்து ஆஹ், ஒரு ஸ்டே இருக்காது. ஏன்னா நாங்கள் எங்கே கிடைக்குதோ அங்கே தங்கிட்டு அப்படியே ஷூட் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தோம். ஆஹ், அது ஒரு கம்ப்ளைண்ட்டாக அவங்க பண்ணதே கிடையாது. மோஸ்ட் ஆஃப் the sequence எப்படி ஆரம்பிச்சிருக்கோம்னா, தொடர்ந்து செவன்டி டூ ஹவர்ஸ்லாம் நிற்காம ஷூட் பண்ணியிருக்கோம், ட்ராவல் பண்ணிட்டே ஷூட் பண்ணிருக்கோம். அது ஒரு கம்ப்ளைண்ட்டாக பார்த்ததே கிடையாது. ஒரே வாட்டி மட்டும் ஆஹ் க- ஒரு மூன்றரை மணி இருக்கும், தொடர்ந்து ஃபோர் டேஸ் ஷூட் பண்ணோம். கண்ணில் தண்ணி வருது, அவங்க வருது, அவங்களால கண்ணில் திறக்க கூட முடியல. ஆஹ் ஓரமாக போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு பண்ணலான்ற மாதிரி சொன்னாங்க. Thank you Purnima. இப் நீங்கள் இல்லைன்னா கம் கண்டிப்பாக இந்த மாதிரி நான் நினச்சதை பண்ணுறதுக்கு முடியுமான்னு எனக்கு தெரியாது. Thank you for so being so kind and thank you for being so lovely. தேங்க்யூன்னு அதிகமாக பண்ணணும்னு நினைக்கிறேன் நான். வைபவ் ஆஹ் சொன்ன மாதிரி ஒரு ஒரு நாலஞ்சு ஆப்ஷன் வச்சுருந்தோம், இவங்கள போகலாம் அவங்கள போகலான்ட்டு. அப்போ வைபவ் டிசைட் பண்ணதுக்கப்புறம் வைபவும் பூர்ணிமா மூலியமாக தான் வந்தாங்க. பூர்ணிமா தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணாங்க வைபவ் வச்சு போகலாம் அப்படின்ட்டு. ஆஹ் அந்த இந்த படம் முடியும் போது எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இங்கே இண்டஸ்ட்ரியில் ஃப்ரெண்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆஹ் நீ என் ஃப்ரெண்டு மச்சான் நீ கண்டிப்பாக. ஏன்னா பாதி டைம் ஸ்கிரிப்ட் வந்து நாளைக்கு என்ன பண்ணும்போது நைட்டு உட்காந்து எழுதியிருக்கோம். நானும் வைபவும் ஒரே ரூமில் தான் ஸ்டே பண்ணுவோம். நான் எழுதி எழுதி கொண்டு போய் அவர்கிட்ட காமிப்பேன், அவர் படிச்சு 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 கரெக்ஷன் பண்ணுவார். ஸோ அதிகமாக ஸ்பாட்டில் கொடுத்துருக்கேன், அந்த மூஞ்சி சொல்லிக்காம டைலாக் பேசியிருக்காரு. Thank you Vaibhav, long way to go, சேர்ந்தே சொல்கிறேன் நான். சாய் பிரசன்னா. ஆஹ் எங்கே ஆரம்பிக்கிறதுன்னு சத்தியமாக தெரியல. காலேஜ் ஃபர்ஸ்ட் இயரில் சும்மா இருந்திருப்பான், படிச்சுட்டு வேலைக்கு போயிருப்பான்னு நினைக்கிறேன். அவனை கூட்டின்னு வந்து மைமை பண்ண வச்சு தேட்டர் பண்ண வச்சு, சாரிடா, அது சாரியா, அது எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பட் ஆனால் டூ தௌசண்ட் தேர்ட்டீன் காலேஜ் டைமில் என்னோட எம்டெக் ஜூனியர் அவன். அன்னைக்கு அவன் கிளாஸ் ரூமில் உட்காந்துருக்கும் போது நான் கல்ச்சுரல்ஸ்க்காக அவனை கூட்டிகிட்டு வெளில வந்தேன். அதுக்கப்புறம் அவன் கிளாஸுக்கும் போல வாழ்க்கை என்னாச்சுன்னு தெரியல. ரொம்ப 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 தேங்க்ஸ்டா. திரும்பி பார்த்தா மொத்த லைஃப்லுமே சரி, நான் காலேஜ் பண்ணும்போதும் சரி, காலேஜ் முடிச்சுட்டு நான் சும்மா சுற்றின டைம்லையும் சரி, அதுக்கப்புறம் தேட்டர் சீரியஸாக பண்ணும்போதும் சரி, ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போதும் சரி, தெரியல சாயை நான் லைஃப் வந்து எடுத்துட்டேன்னா அப்புறம் லைஃப்பில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. அது வெறும் எம்டினஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ்டா தம்பி. இந்த படத்தில் அவன் எல்லாமே பண்ணியிருக்கான். நடிச்சிருக்கான்றதை தாண்டி கேமரா அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்கான், எனக்கு அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்கான், மியூசிக்கில் அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்கான். எனக்கு ஏதாவது போக முடியல அப்படின்னா அந்த இடத்துல அவன் தான் போய் நின்று இருக்கான். பாதி பேருக்கு வந்து நான் ஃபோன் எடுக்கலாம், அவனுக்கு தான் ஃபோன் அடிச்சு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ தேங்க்ஸ்டா, thanks for thanks for life, தேங்க்யூடா. அண்ட் கிளிஃபி கிளிஃபி வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் நாங்கள் இந்த சாங்ஸ்லாம் பண்ணலான்னு ட்ரை பண்ணும்போது நான் கிளிஃபியை மோஸ்ட்லி டீ கடையில் தான் பார்ப்பேன். கூச்சமே படாமல் டீ கடையில் உட்காந்து கத்தி பாடுவாங்க. அவன் இந்த பக்கம் பாட்டு ஃபோனில் சாங் இருக்கும், சாங் என்ன பண்ணலாம்னா ப்ளே பண்ணி என் காதில் வைக்கலாம். அவன் கம்போஸ் பண்ண பாட்டு தான், பாட்டை ப்ளே பண்ணி அவன் காதில் வச்சுப்பான், என் காதில் அவன் பாடுவான். அது வந்து அவன் அவன் கூச்சப்பட்டதே கிடையாது. நிஜமா அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட் நான் யார்ட்டையுமே பார்த்தது கிடையாது. ஏதோ ஒரு பாட்டு கம்போஸ் பண்ணாலும் சரி, உட்கார வச்சு கம்போஸ் பண்ண எல்லா பாட்டையுமே போட்டு போட்டு காட்டிகிட்டே இருப்பான். அப்படி நான் கேட்ட சாங் தான் கண்மணியே. கண்மணியை வந்து எனக்கு தெரிஞ்சு எல்லா மியூசிக் ஆல்பத்துலையும் நாங்கள் த்ரீ ஃபோர் இயர்ஸாக கொண்டு கொண்டு போய் கொடுத்துருக்கோம். ரிச்சடா ரிச்சடா வெளில வந்திருக்கு. கடைசியில் அந்த பாட்டு படத்தில் வைக்கணும்னு சொல்லி கேட்கும்போது அதை பெருந்தன்மையோட கொடுத்தான். தேங்க்ஸ்டா. ஓட்டக்குடி சார், கண்மணியே, மனசே அண்டு சதீஷ் ஃப்ரெண்ட்ஷிப் சாங் நாலுமே க்ளோஸ் டு my heart. அது நான் டார்ச்சர் பண்ணிக்கலாம், ஆனால் ரொம்ப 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 thanks for the song. தேங்க்ஸ்டா. ஆனந்த், எனக்கு இப்போ வரைக்குமே தெரியல, நான் இப்போ நாங்கள் ட்ரை பண்ணுற டைம்லேருந்து இப்போ வரைக்குமே எனக்கு ஒரே விசிட்டிங் கார்டு வந்து காத்தாடி தான். வெளில போய் நான் என்னை பற்றி ஏதாவது சொன்னோன்னா ஃபர்ஸ்ட்டு சொல்கிறது நான் காத்தாடின்னு ஒரு பாட்டு பண்ணுறேங்க அப்படின்ட்டு. அந்த பாட்டை கொடுத்தது ஆனந்த். அவன் ஆல்ரெடி கம்போஸ் பண்ண சாங் அது. அவன்கிட்ட நான் கொண்டு போய் சாங்கை நான் பண்ணுறேன்னு கேட்கும்போது என்கிட்ட ப்ரொஃபைல்னு ஒன்றுமே கிடையாது. ஏதோ நம்பிக்கையில் அந்த பாட்டை என்கிட்டயும் சுஷாந்த் சொல்லிட்டு ரெடியோ போய் ஒருத்தர் இருக்கார், ரெண்டு பேர்ட்டையும் அந்த பாட்டை கொடுத்தான். அது ஜஸ்டிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்பத்துலேருந்து உன் கம்போசிங் நான் உட்கார்ந்தது கிடையாது. ஏன்னா நான் நம்புறேன் நான் ஒன்று, அவ்வளோதான். மற்றபடி ஏன்னா எனக்கு என்ன வேணும்னு அவனுக்கு தெரியும், படத்துக்கு என்ன வேணும்னு அவனுக்கு தெரியும். ஸோ அதனால வரணுன்ற அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நான் நீயே பண்ணுற. Thank you Anand. Abhi, ரெக்கின்னு ஒன்று கேரளாக்கு நாங்கள் போவோங்க. ரெக்கி போகும்போது எனக்கு தெரிஞ்சு அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட கூட அவன் கேரளாவில் அவ்வளோ சுற்றிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் பைக் எடுத்துட்டு கேரளா ஃபுல்லாக ஆக்டிவாக, ரோட் ஆக்டிவாக இருக்கும். கேரளா ஃபுல்லாக நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் சுற்றிக்கிட்டே இருந்திருக்கும், ரெக்கி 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 அப்படின்ட்டு. மூஞ்சி சுழிச்சதே கிடையாது. Day night day night shoot பண்ணாலும் சரி, எவ்வளோ நாள் ஷூட் பண்ணாலும் சரி, அதுக்கு அவன் நோன்னு சொன்னதே கிடையாது. எப்படி ஷார்ட் கேட்டாலும் சரி, அது கஷ்டமாக இருக்கும். அந்த அந்த மலை மேலே தூக்கிட்டு கேமரா தூக்கும் போதெல்லாம் அதெல்லாம் மூஞ்சி காமிக்காம என்னென்ன ஃப்ரேம் கேட்டோமோ அந்த ஃப்ரேமை அதுக்காக எக்ஸ்ட்ரா போட்டு உழைச்சிருக்கான். ஃபர்ஸ்ட் இந்த படம் ஆரம்பிக்கும் போது அபி வந்து டிஓபின்னு ப்ரொடக்ஷன் சைட்லேருந்தும் பூர்ணிமா சைடுன்னு சொல்லும்போது நான் வேணான்னு சொன்னேன். எனக்கு வேறு டிஓபி டிஓபி இருந்தார், அவர் கூட தான் ஒர்க் பண்ணணும்னு நினச்சேன் நான். ஷூட் போகிற வரைக்கும் நான் நிஜமாக ரொம்ப ரிக்ரெட் பண்ணிட்டே இருந்தேன், ஐயோ நம்ம டீமோட போக முடியலன்ட்டு. ஆனால் படம் முடிச்சுட்டு விஷுவல் பார்க்கும்போது தெரியல அபி, உன்னை விட யார் பெட்டராக பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. நான் பெட்டர்னு மீன் பண்ணுறது என்னன்னா, இந்த மாதிரி ஒரு விஷுவல் ஓகே பண்ணிடலாம், அது எனக்கு எவ்வளோ டிஓபி இருக்காங்க, எவ்வளோ டேலண்டான பீப்புள் இருக்காங்க, ஆனால் அதுக்கான உழைப்பு ஒன்று இருக்குல்ல, எப்போ கூப்பிட்டாலும் சரி. இது அவன் சொன்ன மாதிரி அகெயின் எல்லாரும் சொன்ன மாதிரி டிஓபி மட்டும் இல்லாமல் ப்ரொடக்ஷன் சைடில் அவன் தான் இருந்திருக்கான். பாதி டைம் ப்ரொடக்ஷன் பிரசாந்த் பேசுறதுக்கு அவன் தான் டூலாக இருந்திருக்கான். பாதி டைம் அவன் தான் வேக்கப் காலாக இருந்திருக்கான். எல்லா டைமுமே what not Abhi, thank thanks Abhi for the visual, thanks a lot. Loki college time அப்படி தெரிஞ்ச ஒரு பையன், அவனுக்கு எதுவுமே தெரியாது. ஒர்க்லாம் வந்து ஷூட் பண்ணும்போது அவன் என்னடா பண்ணுறேன் என்னடா பண்ணுறேன்னு தான் கேட்டுட்டு இருந்தான். But thanks for testing Loki, thanks a lot. And Meera costume ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருக்கீங்க மீரா, ரொம்ப thank you. And மோகன் ராஜா சார், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் நான் நிஜமாக. ரொம்ப கைண்டாக கேட்டோன்னே எனக்கு எழுதி கொடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப thank you sir. And more song to come, thank you. Rajesh sir அதே தான், நான் அவர்கிட்ட போட்டு லிரிக் நான் விட்டு கேட்டு டார்ச்சர் பண்ணியிருக்கேன், பட் எல்லா வாட்டியும் கைண்டாக பண்ணி கொடுத்துருக்கீங்க, thank you sir. And Hariyudra productions, நானும் பிரசாந்த் அண்ணாவும் எவ்வளவோ ப்ரொடக்ஷன்ஸை ஏறி இறங்கி இந்த படத்தை சேல் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிருந்தோம். அப்போது இந்த படத்தை பார்த்து இந்த படத்தை நம்பி எங்களுக்காக வந்து அதுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தது வந்து Hariyudra. Thank you sir, thanks a lot for your support. And Antony Dasan sir, பெரிய ஃபேன் சார், எல்லாருமே பெரிய ஃபேன். ஆனால் உங்கள் பாட்டு இந்த படத்துக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கு சார், ரொம்ப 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 thank you. And Sublakshmi again from Kaathadi, எவ்வளோ பாட்டு பாடியிருக்கோம். ஒரு கான்சர்ட் ஒன்று பண்ணா அதுக்கு நான் போயிருந்தேன். அப்போ லைனாக பாடின எல்லா பாட்டுமே நானும் அரியனாவும் பண்ண பாட்டுன்னு சொல்லி சொன்னா எனக்கு ரொம்ப அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, அவ்வளோ ட்ராவல் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. Thank you Sublakshmi.
ஆ அப்புறம் கார்த்திக் ஆஹ் ஆஹ் மச்சான் தேங்க்ஸ்டா. ஏன்னா அவன் சொன்ன மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் வீட்டுக்கான பட்ஜெட் ப்ராப்பராக எங்கள்கிட்ட இல்லை. பட் ஸ்டில் அதுக்கான அவன் அது அது எங்களுக்கு சொன்னதே கிடையாது. ஏதாவது பண்ணி அந்த ஃப்ரேமில் கொண்டு வந்து நிப்பாட்டிடுவான். So thank you. And என்னோட ஃப்ரெண்ட், சிஸ்டர், என்னென்னு வேணா சொல்லலாம், என் கோ ரைட்டர், என் கோ டைரக்டர். இந்த படம் எழுதுனதுலேருந்து அதை விஷுவலாக கொண்டு வர வரைக்கும் ஆஹ் எல்லா சப்போர்ட்டும் எனக்கு தெரிஞ்சு அரிஷ்மா. நீங்கள் இல்லைன்னா எனக்கு என்னால் அது எப்படி அதை கம்ப்ளீட் பண்ணுறதுனே தெரில. எப்போல்லாம் ஸ்கிரிப்ட் எழுதிட்டு ஏதாவது ஒரு இடத்துல நான் வந்து கன்ஃபியூஸாக நிற்கிறேனோ அந்த இடத்துல எனக்கு நீங்கள் மட்டும்தான் சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க. நீங்கள் உங்கள் ரைட்டிங்காக இருக்கட்டும், நீங்கள் உங்களோட இன்புட்டாக இருக்கட்டும், அது இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். எஸ்பெஷலி ஷூட்லேயும் சரி. ஆஹ் ரொம்ப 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 thanks. And you will be forever my co writer and co writer. நாளைக்கு நீங்கள் படம் பண்ணாலும் நான் தான் கோ ரைட்டர் கோ ரைட்டராக இருப்பேன். Thank you. And Delhi Ganesh sir, you're so kind. நான் கால் பண்ணி நாங்கள் ஒரு பட்ஜெட் ஒன்று சொன்னோம், நான் ஒரு அஹ், கதை ஒன்று சொன்னேன். அஹ், ரெண்டுத்துக்குமே ரொம்ப கைண்டாக இருந்து இந்த படத்தை முடிச்சு கொடுத்துட்டு போனார். அவர் பையன் வந்திருக்காரு. Sir, we miss you sir. உங்களை மாதிரி டிசிப்ளினான ஆர்டிஸ்ட்டை நான் இன்னி வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது sir. We really miss you. And உங்களோட கரியரில் நான் ஒரு குட்டி விஷயம் பார்ட்டாக இருந்திருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ எனக்கு தெரியும் சார், நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை பெஸ்ட் பண்ணிட்டே இருப்பீங்க. அண்ட் எங்களோட மற்ற ஆர்டிஸ்ட் இன்னைக்கு வர முடியல அவங்களால. லீலா சாம்சன் மேம், வினோதினி வைத்தியநாதன் மேம், நமிதா கிருஷ்ணமூர்த்தி, எல்லாருமே வந்து தேர் ஸோ கைண்ட். அவங்க அவங்க வாங்குற ஒரு பட்ஜெட்டோட இன்னும் கொஞ்சம் கம்மியாக கைண்டாக பண்ணி கொடுத்தாங்க. And we are grateful for them. And D O P team இருந்தால் எழுந்துருங்களா? ஒ- ஒ- ஒரு படத்துக்கு டைரக்ஷன் டீம் ரொம்ப முக்கியம்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த படத்தில் டிஓபி டீம் மட்டும்தான் முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பசங்க எல்லாமே வந்திருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க படத்துக்காக. ஆஹ் நாங்க ஒரு பதினஞ்சு பேர் இங்கே உட்காரோம்னா அந்த அந்த பத்து பேர் அங்கே உட்கார்ந்ததுனால மட்டும்தான். இல்லைன்னா கண்டிப்பாக இந்த படத்தை கம்ப்ளீட் என்ன அது நினச்சி கூட பார்த்துருக்க முடியாது. நான் இண்டிவிஜுவலாக பேர் சொல்ல, பட் ரொம்ப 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 thanks தான். நீங்கள் இல்லைன்னா அந்த படம் நிஜமாக கிடையாது. அது ஃப்ரம் the bottom நான் சொல்கிறேன். ஆனால் என்னோட டைரக்ஷன் டீம் வசீம், ஆஹ் ஜெய், ஆஹ் விக்கி, எல்லாரும் ஒவ்வொரு ஸ்கெடியூலில் வேலை பார்த்துருக்கீங்க. ஆஹ் ரொம்ப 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 தேங்க்ஸ்டா. And thanks for the support. அதான் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் யெல்லோ. சாய் எல்லாரும் சொன்ன மாதிரி ஆஹ் முடிச்சிடறேன்டா, தனியாக வச்சு. ஓகே, சாரி மச்சான், நான் மறந்துட்டேன். ஓகே ஸ்ரீ, அஹ் நான் சொன்ன மாதிரி ஆஹ் அதான் அவனை ஏன் நான் மறக்கிறேன்னா டசன்ட் மீன் that நான் தனியாக அவனை பார்க்கவே இல்லை. எனக்கு தனியாக அவனுக்கு thanks சொல்லணும்னு.
எவ்வளோ பேர் போனா பாட்டு. Yeah, so but jokes apart, நான் என்னோட ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம்லேருந்து ஸ்டீ தான் எனக்கு எடிட்டர். தெரியல, எனக்கு எனக்கு அவன் இல்லாமல் நான் எப்படி அடுத்தடுத்து பண்ணணும்னு எனக்கு நிஜமாக தெரியாது. எல்லா வகையுமா என் கூட சப்போர்ட்டாக நின்றுருக்கான். கதை சொல்ல போகும்போது கூட நின்றுருக்கான், நான் படம் பண்ணும்போது கூட நின்றுருக்கான், ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது கூட நின்றுருக்கான். மச்சான் thanks டா, thanks for every thing. உன்ட்ட தானே சொல்லிட்டு இருக்கேன், தேங்க்ஸ்டா. So yeah, thanks for everything. And last but not least my family, அப்பா, அம்மா, அக்கா, மாமா, ரொம்ப நன்றி. ஏன்னா இப்போ நாங்களாம் வந்து வெளில படம் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க சப்போர்ட் இல்லாமல் கிடையாது. பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போக மாட்டோம், எங்கே இருப்போம் தெரிய தெரிய மாட்டோம். சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க எல்லா வகை வகையுமே. அவங்க ஏதாவது ஒரு சின்ன டவுட் பட்டிருந்தாங்கன்னா அது எந்த அளவுக்கு எங்களால் பண்ண முடியும்னு தெரியல. அம்மா ஸ்க்ரீனில் நேம் வந்துருச்சுமா. அது thank you. On November twenty first சொன்ன மாதிரி ஒரு குட்டி கேஸ்ட் அண்ட் க்ரூ வச்சுக்கிட்டு எங்களால் என்ன பண்ண முடியுமோ, படத்துக்கு உண்மையாக, சினிமாவுக்கு உண்மையாக, எங்களால் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்க முடியுமோ உண்மையாக ஒரு படத்தை பண்ணியிருக்கோம். ப்ளீஸ் படத்தை தேட்டரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கலாம் பரவாயில்ல, பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.